உயிரோடு இருக்கக்கூடிய நாங்க தான் மரணித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நலவ நாடி துவா செய்ய உயிரோடு இருக்கக்கூடிய நாங்க. அது இல்லாம மரணிச்சவங்கள்ட்ட போய் எங்களுக்கு நலவ நாடுங்கன்னு சொல்லி துவா செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா, அத்துவா ஹுவல் இபாதா, துவா என்பது ஒரு வணக்கம். வணக்கத்தை யார் சொல்லி தந்திருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கணும். அதை யாருக்கு செய்யணும்? அல்லாஹ்க்கு மாத்திரம்தான் செய்யணும். அல்லாஹ் அல்லாத பிறர்கிட்ட போய் செய்வோம்னு சொன்னா அது இணை வைப்பு, ஷிர்க். அந்த ஷிர்க் என்கின்ற பெரும்பாவம் எங்க உள்ளத்துல கடுகளவு இருந்தா கூட சுவனத்துடைய வாடையை கூட நுகர மாட்டோம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் போது எச்சரித்திருக்கிறார்கள். எங்கள் அனைவரையும் அல்லாஹ் இந்த ஷிர்க் என்கின்ற பெரும்பாவத்திலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ஆமீன்.
சரி, இந்த நாலு சுவருக்குள்ளதான் இந்த உஹது யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்ட எழுபது சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கு. அந்த எழுபது பேர்ல இரண்டே இரண்டு சஹாபாக்கள் மாத்திரம்தான் இவர்தான் இந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கிறார் அந்த விஷயம் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதுல ஏனைய அறுபத்தெட்டு சஹாபா இதெல்லாம் இருக்காங்க, யார் எவர்த்தன் தெரியாது, இந்த ரெண்டு பேரை தவிர. ஒன்று நபிகளாருடைய சாச்சா ஹம்சா அலி அவர்கள், அடுத்தது அப்துல்லா பின் ஜவுஸ் அலி அவர்கள். அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா பாருங்க, இந்த கல்லடுக்கப்பட்டதுல முன்னுக்கு பின்னால ரெண்டு கல்லு நிப்பாட்டப்பட்ட மாதிரி இருக்கு. இந்த முன்னுக்கு இருக்கக்கூடியது ஹம்சா அலி அவர்களுக்குரியதும், அதுக்கு பின்னால் இருக்கக்கூடியது
அந்த எழுபது சவாகா சஹாபாக்களுடைய அந்த வரலாறு கேட்டப்புறம் நாங்கள் அந்த எதிரில் இருக்கிற அந்த மலையில் ஏறினோம். இந்த மலைக்கு மேல் பக்கம் இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த உஹது மலை. எப்படி இருக்குது பாருங்கள், மேலே பார்க்கும்போது செமையாக இருந்துச்சுல்ல. இதுதான் அந்த உஹது மலை. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த எழுபது சஹாபாக்கள் அடக்கப்பட்ட அந்த இடம் இருக்குது. இந்த பார்த்திங்களா, மேலே மலையில் போயிட்டு நாங்கள் எல்லோரும் அங்கே மேலே போய் பார்த்தோம். ஏன்னா இது திருப்பி இந்த சான்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இன்ஷால்லா நீங்கள் போனீங்கனாலும் இது மேலே ஏறுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்கள், அந்த மண்ணறை. இதுதான் அந்த எழுபது சஹாபாக்களுடைய மண்ணறை. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.